அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுக்கு, குறி சொல்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் பிரசனம் பார்க்குறவங்களுக்கு. இப்போது தொழிலில் வந்து ஜாதகம், பிரசனம், குறி சொல்கிறவங்களுக்கு, அப்படி இந்த தொழில் ஃபீல்டில் இருக்கிறவங்க, கடவுளோட லைனில் வந்து வாக்கு பலிதம் கொடுக்குறவங்களுக்கு, அந்த வாக்கு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஒரு பதிவாக இருக்கும். வேணா சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது வந்து நீங்களே முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என் கையில் வர கிளைண்ட்டுங்களை வந்து ஜோதிடருங்கள்லாம் வந்து சில மன வருத்தத்தில் வந்து தெரிவிப்பாங்க. என்ன தெரிவிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நல்லா போயின்னு இருந்தது எங்கள் தொழில், இப்போது எங்களுக்கு கையே கொடுக்கல, அப்படியே டவுன் ஆகிடுச்சு, எதுக்குன்னே தெரில அப்படின்னுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகம் பேசும்போது யாருமே வந்து பாசிட்டிவாக பேச மாட்டாங்க, அதில் நெகட்டிவாக தான் பேசுவாங்க, கிரியேட் பண்ணி பேசுவாங்க சில பேர். எல்லாரையுமே நான் சொல்ல, சில நபர்கள் பயம் புத்தி ஆள் கொள்வாங்க, இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை அப்படின்ட்டு. அந்த தோஷம்லாம் என்ன வரும், என்ன ஆகும், பாதிப்பில் கொடுக்கும். நல்லவனை கெட்டவனை ஆக்க சொல்ல முடியுமா? ஏதோ தெரிஞ்சு தெரியாமல் ஏதோ ஒன்று வந்து நல்லா இருக்கிறத கூட நல்லா இல்லைன்னு அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏதோ பணம் வருதுன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணுறவங்களுக்கு, குறி சொல்கிறவங்களுக்கு, குறி சொல்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இது பண்ணுவாங்கன்னா, பட் அதில் குறி வந்து கிரியேட் பண்ணி சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. தெய்வத்தோட பற்றி தெரியாமல் அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. குறி வாக்குனா எப்படி தெரியுங்களா? ஒருத்தவங்க கையில் சொல்லக்கூடாது, அவங்க நீங்களே சொல்லணும். குறி வந்து நீங்களே சொல்லணும். இதில் ஒன்றே ஒன்று, இதுலேருந்து நீங்கள் விடுபட, உங்களுக்கு அந்த தோஷம் வராமல் இருக்கிறதுக்கு பதிவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், என்ன சாப்பிட்டா உங்களுக்கு அதுலேருந்து அந்த தோஷம் விழாமல் இருக்கும்னு. இதுவே தொழிலாக எடுத்துக்கக்கூடாது. என்ன பண்ணாலும் இது சாப்பிட்டா தெளிஞ்சிடும் அன்றதெல்லாம் கிடையாது. தப்பு பண்ணிட்டோம், பண்ணிவிட்டு திருப்பி அந்த தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு அதிலேருந்து நம்ம விடுபட, தோஷம் விடுபட, இது லேகியம், பூசணி லேகியம், ஓகேங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நான் சிம்பிளாக வந்து நீங்கள் நாட்டு மருந்துகளில் போயிட்டு பூசணி லேகியம்னு கேட்டால் கொடுப்பாங்க. இது எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்கிறேன் லாஸ்ட்டில், ஓகேங்களா? அதுக்கு தான் வருஷத்தில் ஒரு வாட்டி வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம சாமி கும்பிடும்போது ஏகாதசி அந்த மாதிரி சாமி கும்பிடும்போது இந்த பூசணிக்காவெல்லாம் போடுவோம். போட்டு குழம்புல வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு சாப்பிட சொல்கிறாங்கன்னா, வருஷத்தில் ஒரு வாட்டினா நீங்கள் புண்ணியம் புண்ணிய நீ பண்ண பாவெல்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் அந்த பூசணிக்காய், மாடு சாப்பிட்ற இலையெல்லாம் வந்து சாம்பாரில் போட்டு சாப்பிட வைப்பாங்க. பார்த்துக்கிறீங்களா? அவுத்தக்கீரைலாம் போட்டு சாப்பிட வைப்போம். எதுக்கு சொன்ன சொல்லிக்கிறாங்க? சுத்தப்படுத்துறதுக்கு.
நம்ம எத்தனை பேருனா திட்டியிருப்போம், சபிச்சிருப்போம். ஜாதகத்தில் நல்லா இருக்கிற ஒம்பது பேர் நவ தோஷத்தை வந்து நீங்கள் நீங்களே யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கே அது தாக்கமாகிடும், தொழில் முடக்கமாயிடும். எல்லாமே நல்லா இருக்குது, தொழில் முடக்கமாக இருக்குது அப்படின்னு. இது வந்து என்னோடய பயிற்சியில், என்னோடய கிளாஸில், என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நம்ம இதை இதை வந்து தொழில் ரீதியாக கற்றுக் கொடுக்குறது. இதுக்கு தாய்த்து ஒன்று இருக்குது. இது ரெண்டு போட்டால் தான் வேலை செய்யும். நீங்கள் இது சாப்பிட்டாவே வேலை செய்யும். யூடியூப்பில் வந்து எது வந்து எங்களுக்கு வழி காட்டுங்க அப்படின்னால தான் இந்த ஒரு பதிவை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த டப்பா சாம்பிள் தான் காமிச்சிருக்கிறேன். பூசணி லேகியம் வந்து அதுக்குன்னு நான் வாங்கின்னு வந்து அதெல்லாம் காமிக்க முடியாது. அது நாங்கள் ப பயன்படுத்துகிற ஒரு விஷயம், நாங்களே ரெடி பண்ணுறது. நாங்கள் ரெடி பண்ணுறது வேறு, அந்த பூசணி லேகியத்தை வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறது வேறு, நீங்கள் சிம்பிளாக வாங்கிக்கிறது வேறு, ரெண்டுமே வேறு. இப்போ நாட்டு மருந்துகளில் போய்ட்டு வாங்கினோன்னா அது உடம்புக்கும் குளிர்ச்சி தரும். நாங்கள் பண்ணுறது வந்து தோஷம் கட்டு கிட்டுலாம் உடையிற மெத்தடு அது வேறு. நாங்கள் தாயத்தோடு சேர்த்து தருவோம். பட் நீங்கள் அவ்வளோ ரிஸ்க்கெலாம் எடுக்க தேவையில்லை. சிம்பிளாக போனீங்களா, நாட்டு மருந்து கடைக்கு போனீங்களா, இந்த மாதிரி லேகியம் வாங்கினீங்களா, நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது இந்த பிரசனை பார்த்தாலும் சரி, இந்த வெத்தலையில் பார்த்தாலும் சரி, சில பேர் வெத்தலையை வாங்கிக்கணுவான்னு சொல்லுவாங்க. ஆண் வெத்தலை பெண் வெத்தலைன்னே க கணக்கே தெரியாது. பின்னாடி வந்து அந்த காம்புக்கு பின்னாடி வந்து ஒரு கணக்கு பார்ப்பாங்க, ஒரு ஒயர் கணக்கு பார்ப்பாங்க. வெத்தலையை யார் பதிக்கு பதிச்சுது? நம்மளா? கடவுள். இதில் நெகட்டிவாக சொன்னவங்க வந்து டாப் ஆகிடுவாங்க அந்த பிரசனத்தில். பெண் வெத்தலை வந்து ரவுண்டாக இருக்கும், ஆண் வெத்தலை நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏதோ வெத்தலைக்காரன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு பிரசனத்தில் வந்து கையில் காசே வாங்க மாட்டாங்க. இதுக்கு வெத்தலையில் வந்து காசு வையுங்கன்னுவாங்க. இது ஒரு ட்ரிக்ஸ்லாம் கிடையாது. இது வந்து அவங்களோட தோஷத்தை நீங்கள் எடுக்காமல் இருக்கிறதுக்கு. அது எடுக்காமல் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கேற்ற வழியை நீங்கள் சொல்லுங்கள். இப்போது இப்போ நானே இருக்கிறேன்னா முடியாத பட்சத்தில் இதை பண்ணுங்க சரியாகும் அப்படின்னுவேன். ரொம்ப நோண்டி கேட்பாங்க. இப்போ ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்களா அதோட விட்டு போயிடக்கூடாது, விட்டு போயிடணும். சரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்குறவங்க வந்து விட்டுட்டு போயிடணும். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஆணித்தரமாக கேட்பாங்க, என்ன இருந்தால் சொல்லுங்கள், என்ன இருந்தால் சொல்லுங்கள், எது இருந்தாலும் சொல்லுங்கள், எது இருந்தாலும் சொல்லுங்கள். அந்த நேரத்தில் தான் ஃபுல் பலத்தை சொல்கிறது. எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி தோஷம் இருக்குது, இது பண்ணணும் அது பண்ணணுன்றது. அப்போ அவங்களே அந்த பயத்தை வர வச்சுக்கிறாங்க. யார்? ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு. நீங்கள் ஒரு மூணு நாலு வாட்டி சொல்லிவிடுங்க. சொல்லிட்டதுக்கு அப்புறமா அவங்களே வற்புறுத்துனாங்கன்னா அந்த தோஷம் அவங்களுக்கு போகும். எப்படி பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா, இந்த ஜோதிடத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த லேகியத்தை நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் குடும்பத்துக்கு தோஷம் இல்லாமல் இருக்கும், உங்கள் தொழில் படுக்காமல் இருக்கும், உங்களுக்கு மேல் மேலே சீர் சிறப்பமாக இருக்கும். இது எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்கிறேன். இது உண்மையாக பொய்யான்றது ஜோதிடர் பார்க்குறவங்க. சில பேர் ஜாதகம் பார்க்கும்போதே திட்டுவாங்க, கோவத்துலேயே சொல்லுவாங்க. நான் அவங்க தான் பெரிய ஜாம்பவான் மாதிரி. நம்மளை ஒருத்தர் தேடி வராங்கன்னா ஒன்று வழி காட்டுங்க, இல்லையா முடியாது நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் அலைய வைக்கக்கூடாது. அந்த தோஷத்தை வந்து உங்கள் நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறதுக்கு என் கையில் கேட்டதுக்கு இந்த பதிவை நான் தரேன். முடிஞ்சால் இதை சாப்பிட்டு பயனடைங்க, இல்லை என்றால் விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இது என் அனுபவ பாடம். இது யாருக்குமே வந்து சொல்லவே மாட்டாங்க. இந்த ஜோதிடர் லைனில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இந்த இந்த விஷயம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்மளை விரும்பி நம்பி கேட்ட ஜோதிடர்கள் எல்லாருக்குமே, ஐயா நான் ஜோதிடம் பார்க்குறேன், நான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி தொழில் இதாகிடுச்சு, எனக்கு கிளைண்ட்டே வரல அப்படின்னா என்ன காரணம்னா, நீங்கள் பார்த்த ஜோசியத்தில் நீங்களே பயம் புத்துறது, நீங்களே அந்த நவகிரகத்தை வந்து அவங்களோட பாதிப்பில் நீங்களே ஏற்படுத்திக்கிறதுனால இப்போ நீங்கள் விடுபடலாம். இதை நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் சாப்பிடுங்க, ஒரு மாதம் சாப்பிட்டுன்னு வாங்க, அது இந்த தோஷம்லாம் உங்களுக்கு வராது. திருப்பி அந்த தவறு பண்ணாதீங்க. இது வீழ்ந்தவங்களிலேருந்து அந்த தோஷத்துலேருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு இந்த ஜோதிடர், இந்த குறி சொல்கிறவங்க, பிரசனம் பார்க்குறவங்க, தாம்பூலம் பிரசனம் பார்க்குறவங்க, என்னென்ன பிரசனத்தில் பார்க்குறீங்களா அவங்கெல்லாம் இது நைட்டில் சாப்பிட்ணும். ஒரு ஸ்பூனு வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா தூங்குறதுக்கு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த லேகியத்தை, பூசணி லேகியத்தை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு விடுங்க. உங்களுக்கு இந்த தோஷத்துலேருந்து விடுபடும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் நான் தாய்த்து மட்டும்தான் கொடு சொல்லலை, ஏன்னா இதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். அது பலம். உங்கள் கையில் வரவங்க அழுதுங்கன்னே வருவாங்க. ஒருத்தவங்க அழுவாங்க ஒரு ஒரு ஜாதகத்தில் ஜோசியம் பார்க்கும் ஜ ஜோசியம் பார்க்குறதுக்கு வரும்போது அழுவாங்க. பட் அதெல்லாம் தோஷம். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது வேறு. இப்போ உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் தானே வாக்கு சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த தோஷம் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த இந்த முறையை சொன்னேன். இது பண்ணால் எவ்வளோ வேணால் சொல்லலாம், இது சாப்பிட்டா தீந்துருமான்றதெல்லாம் கிடையாது. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் தவறு பண்ணாமல் இருக்கிறதுக்கு அதுலேருந்து நீங்கள் விடுபட தான் இந்த இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே மாற்றம் தெரிய வரும். ஆமான்னு சொல்லுவீங்க. ஏன்னா இவ்வளோ சக்தியான ஒரு விஷயம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.